அப்பாடா, சில்லுன்னு ஐஸ் போடாத, ஒரு சோடா கொடு.
என்ன கோணையா இப்பதான் வரியா?
ஆமா, வரணும் வரணும் தான், எங்க நேரம் கிடைக்குது. கேள்விக்கு ஆசைய பாரு, வயசு தொண்ணூத்தஞ்சு ஆச்சு, பல்லு கூட இல்ல. தித்திப்பு காராசே வாயினவா தித்திப்பு காராசே வாயினான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்குதான் நேரம் கிடைச்சது. சரி சரி, ஒரு கவலை வெத்தலை கொடு, அதையும் எடுத்து போய் கொடுத்துட்றேன். எதுக்கு கோர?
அப்படியே ஒரு கட்டு ஊதுபத்தியும் ஒரு பாக்கெட் கற்பூரமும் வாங்கிட்டு போயிரு.
எதுக்கு?
நடு வீட்டுல வைக்கிறதுக்கு. யோ கிளவி புட்டுக்கிச்சியா?
ஆ, கேள்வி புட்டுக்குச்சா? ம், இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைச்சுப்பானுங்க. நீ என்ன பண்ற, இந்த பை இங்க இருக்கட்டும், நான் போகும்போது வாங்கிக்கிறேன். எனக்கும் தித்திப்பு காரா சேவனா பிடிக்கும்.
ஏம்பா எப்ப தகவல் சொல்லி அமிச்சாங்க என்ன நேரத்துக்கு வர்றது? சரி, நீ ஈத்துக்கு நீத்துன்னு வர்றதுக்கு நேரம் ஆகும். சொன்ன நேரத்துக்கு நடந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எவன் சொன்னான்?
என் புள்ள வேணும் வரல.
எங்க வந்தான்? ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்குத, நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து இழுத்துன்னு வந்தேன். வழியில பங்கு கடைக்காரன் சொன்னான், பதறி போய் ஓடி வரேன்.
ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான். அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துன்னு வந்துட்ட.
என்னத்த சொல்லி அமிச்சிங்க, ஜனத்தையே காணும். எம்மா பெரிய சாவு, நாலு பேர் குந்தி நிக்கிறோம்.
நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும். ஒருவேளை நம்ம வேணு நடந்தே போயிருப்பானோ?
பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேங்க. நிறுத்துங்கய்யா, பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க. அப்படின்னா என் பையன் திருடுனா? நீ வேணா பாரு, அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான்.
மலரைத்தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது?
படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம், பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே. தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா?
ஏன் நான் இல்ல?
யோ, நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும். நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன். சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம். தகவல் சொல்ல போனா இன்னும் வரல.
தம்பி.
சூ, யாரும் பேசாதீங்க, அவனே சொல்லட்டும்.
எங்க போனீங்க?
டேய், நான் தான் கேட்டு நிக்கிறேன்ல, நீ நான் முந்திரி கொட்டை மாதிரி நடுவுல. அவனே சொல்லட்டும். ஏன் அழுவுற? என்ன கணக்கு?
பாட்டி என் கண்ணில் காட்டாமையே தூக்கிட்டீங்களே பாட்டி.
டேய் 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 வேணே, இதெல்லாம் வானா. இந்த அழற வேலையே இங்க வானா. இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது, எல்லாம் சாவ போகுது, அப்ப அழுதுக்கோ. இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல?
போய் சொல்லன்னு யார் சொன்னது?
நீ யார்கிட்ட போய் சொன்ன?
ஓச்சேரி கோன் சித்தவட்ட போய் சொல்லிட்டு அங்கிருந்து பஸ் ஏறி பணம்.
இரு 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 இரு, கோண சித்தப்பா கிட்ட சொன்னியா?
ஆமா, அவரு எங்க சொல்ற நிலைமையில இருக்காரு?
அவர் என்ன சொன்னார் அதுக்கு? ஆ,
அவர் கை காலெல்லாம் எடுத்துன்னு பேசவே முடியாம இருக்காரு.
இப்ப பேசுவார் இரு. டாய் கோண,
இவரை கோண சித்துப்பான்னு நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. இவரை நொண்டி சித்துப்பான்ல சொல்லிருக்கணும்.
டாய், கோணியும் இவன் தான், நொண்டியும் இவன் தான், நீ குழப்பாத. தகவல் சொல்ல போனியா இல்லையா?
என்னமோ நீங்களாம் கேக்குறத பார்த்தா நான் எங்கேயும் போகாத மாதிரில இருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்ப நீ போயிட்டு வந்துட்ட. மிச்சம் எதுனா வச்சிருப்பிய?
அது பஸ் டிக்கெட்டு.
பஸ் டிக்கெட்டா இது? எந்த பஸ்லடா உமா டாக்கீஸ், முருகன் டாக்கீஸ், தங்கம் டாக்கீஸ்ன்னு போட்டுக்கிறான்? டாய், இப்படி பண்ணிட்டியடா. நாளைக்கு நான் சாவுக்கு சொல்லன்னு எல்லாரும் என்ன கிளாஸ் கேள்வி கேட்பானுங்களே, நான் என்னத்தடா பண்றது? உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம்?
வந்துக்கிறவங்களுக்கு மட்டும் கிழவி மேல பாசமா என்ன? எத்தனையோ பேர் சாவறாங்க, அவங்கள பார்க்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒன்றும் செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது. ஆனா வந்தவங்க தான் செத்துக்கினே இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லல.
ம், எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு?
தம்பி சொல்றதும் நியாயமா தான் தெரியுது.
என்ன நாயா? அப்புறம் ஏன் அவன் சினிமாவுக்கு போனா? ஏன்டா சினிமாவுக்கு போன?
பாட்டி செத்த சோகம் தாங்கல, அதான் சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஏண்டாப்பா வேணு இப்படி பண்ணிட்டியே, இப்படித்தான் பண்ணலாமா? ஏண்டா நான் செத்தா கூட இப்படித்தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லாது கொள்ளாத சினிமாவுக்கு போயிடுவியா?
உனக்கு அப்படி பண்ணுவேனா பாட்டி? நான் யார் மேல அதிகமா அன்பு வச்சுக்கிறேனோ அவங்களுக்கு தான் அப்படி பண்ணுவேன்.
அதானே கேட்டேன். நெருப்பா கொதிக்குதே இந்த பாவி பயல. அப்பவே சொன்னேன் குழந்தைய ரொம்ப அதட்டாதடான்னு, அதுலதான் பயந்துட்டான்.
யாரு இவனா? அவன் யமனியே வித்துடுவான்.
கம்முன்னு இருங்க. பிள்ளையாண்ட எதையோ பார்த்து பயந்துருக்கான்.
அப்படி என்னத்த பார்த்து பயந்தடா சொல்லண்டா.
எதை பார்த்துப்பா பயந்த? பார்த்தது ஞாபகம் இருக்குதா? அது எப்படி இருந்தது சொல்லு.
ரொம்ப நல்லா இருந்தது. பதிலுக்கு பதில் சரியா போச்சு.
ஏண்டா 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 கதவை சாத்திட்டு குளிக்கிற? நீ ஆம்பளை புள்ள தானே, திறந்து வச்சுட்டு குளிடா. போடா.
நீயாவது மூடிட்டு குளி.